நார்மலா இந்த மகாலயபட்சம்ங்கிறது புரட்டாசி மாதத்துல நமக்கு வரும். இது ஆவணி மாதத்திலேயே வந்துடுறது இந்த வருஷம்.
ஆமாங்க. இது என்னன்னா சாந்திரமானபடி பாத்ரபத மாசம்னு நம்ம பார்த்தோங்க. இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு என்ன பார்த்தோம்?
சரி.
பாத்ரபத மாசம்னா ஆவணி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய 4வது நாள் சதுர்த்தி அப்படின்னு பார்த்தோம்.
பாத்ரபத மாதம். ம். ம். ம், ம், ம்.
அது நமக்கு வளர்பிறையில வந்து விடுறது.
ம்.
தேய்பிறை ஆரம்பிக்கிறது பாத்தீங்கன்னா தேய்பிறையில தான் இந்த இந்த மகாலய பட்சம்ங்க.
ஓ!
இந்த முடியர்ச்சை பாத்தீங்கன்னா கரெக்டா புரட்டாசி மாசம் வரக்கூடிய அமாவாசை பூர்த்தி நாளுங்க.
ஓ!
அதுக்கு முன்னாடி கணக்கு, அதுக்கு முன்னாடி கணக்கு.
Okay, okay.
சோ நம்ம புரட்டாசி அமாவாசைன்றது பூர்த்தி.
ம், ம்.
நவராத்திரி கூட நம்ம அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து ஆரம்பிக்கிறோம், அது ஒண்ணு.
ஆமா, ஆமா.
பட் நமக்கு வந்து பாத்ரபத மாசத்தில் வரக்கூடிய தேய்பிறை நாட்கள், அந்த பௌர்ணமிக்கு அடுத்த நாள் முதல் அந்த 15 நாட்கள், இது வந்து ஒரு பட்சம்னா நம்ம 15 நாட்கள்னு பார்த்தோம்.
ம். ம், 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 ம். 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 ம்.
ஸோ இந்த தடவை வந்து நமக்கு 8 அன்னைக்கு ஆரம்பிக்குது. 8 September ஆவணி 23.
ஓ! Okay, okay. ஓகே. இப்போ இந்த mahalaya paksham அப்படின்னு சொன்னா, அந்த காலகட்டத்துல முன்னோர்கள் வந்து நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அது நிஜம்தானா அது?
ம் ம் ஆமாங்க, நிஜம்தான்.
<laughs>
நிஜம்தானே, கேட்கவே கூட வேண்டாம் நம்ம.
அ, அ, அ.
ஏன்னா மற்றவா கேட்கறது வேற, நிஜமா இருக்கிறதுனால தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அ, அ.
நம்ம முன்னோர்கள் மூத்தோர் சொல்ல அமிர்தம்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ம்.
முன்னோர்கள் சொன்னதை நீங்க நம்ம கண்ணை மூடிட்டு பண்ணலாம்.
ம்.
ஏன்னா அவர்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்மளை வளர்த்திருக்கா, நம்ம குழந்தையில இருந்து ஒரு தாய் தந்தை நம்மளை வளர்த்திருக்கா, நம்ம நன்மைக்கு தானே பண்றா.
ம். ம்.
தாயார் கொடுத்து நம்ம சாப்பிடுறோம்.
ம்.
அப்ப நம்ம கேட்கல இது என்ன ஃபுட்டு என்ன ஏதுன்னு கேட்காத மாதிரி இது வந்து நம்ம சாஸ்திரங்களும் நம்ம ரிஷிகளும் நமக்கு தாய் தந்தையர் மாதிரிதான். ரிஷி ரிஷி பத்னின்னு அதெல்லாம் நாங்க போதாயன சூத்திரம் நாங்க அதுல வந்து ரிஷின் திரப்பியாமி, ரிஷி பத்னின் திரப்பியாமி, ரிஷி புத்திரான் திரப்பியாமி, ரிஷி பௌத்ரான் திரப்பியாமின்னு ரிஷிக்கு தர்ப்பணம், ரிஷியுடைய பத்னிக்கு தர்ப்பணம், ரிஷியுடைய குழந்தை பையனுக்கு தர்ப்பணம், ரிஷியுடைய பேரனுக்கு தர்ப்பணம்.
ம், ம். ம். ம், ம்.
ஏன்னா நமக்காக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள்னு ஒரு நன்றி கடனுங்க. அந்த ரிஷிகளை ஸ்மரணை பண்ணணுன்றது டெய்லியுமே பிரம்ம யஜ்ஞத்துல நம்ம பண்றதுங்க.
ம், ம். ம். ஓகே.
இந்த தர்ப்பணங்கள்ல தர்ப்பயாமின்னா திருப்திப்படுத்துறது. தர்ப்பணம்னா நம்ம என்ன எல்லாமே பித்ரு தர்ப்பணம்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ம், ம்.
தர்ப்பணம்னு திருப்தி, சந்தியாவனத்துல இந்த தர்ப்பணம் பண்றோமே, ஆதித்யம் தர்ப்பயாமி சோமம் தர்ப்பயாமின்னு பண்ற மாதிரி.
ஆ. ம், ம்.